குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யாதானிலைத்து நிற்க முடியும் நீரியம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யாதானிலைத்து நிற்க முடியும் ஆண்டவரே ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே என் மன்றாட்டுக்கு சாய்த்தருளும் என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் ஆண்டவரே நீ எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும் நீரோ மன்னிப்பு அளிப்பவர் மனிதரும் உமக்கு அஞ்சி குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யாதா நிலைத்து நிற்க முடியும் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யாதான் நிலைத்து நிற்க முடியும் ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன் என் நெஞ்சம் காத்திருக்கின்றது அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன் விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றதே இஸ்ரேலே ஆண்டவரையே நம்பியிரு பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு எல்லா தேவினைகளினின்றும் இஸ்ரேலரை மீட்பவரவரே இஸ்ரேலரை மீட்பவர் அவரே குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யாதான் நிலைத்து நிற்க முடியும் நீரியும் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யாதானிலைத்து பிரியமான சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் இன்று சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி முப்பது இந்த ஒரு திருப்பாடல் ஆண்டோடைய மலைக்கு செல்ல பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பாடலாக ஆண்டோடைய சியோன்மலைக்கு பயணமாக செல்கின்ற போது உபயோகிக்கக்கூடிய பதினைந்து திருப்பாடல்களுள் இது ஒரு திருப்பாடலாக அமையப்பட்டிருக்கின்றது இந்த திருப்பாடலை நாம் ஒவ்வொரு நாளும் இறந்தோர்களை அடக்கம் செய்கின்ற போது பயன்படுத்தக்கூடிய ஒரு பாடலாகவும் இது அமைய பெற்றிருக்கின்றது இந்த ஒரு திருப்பாடலை குறித்துதான் இன்றைய நாளில் நாம் அனைவரும் சிந்திக்க இருக்கின்றோம் திருப்பாடல் நூற்றி முப்பது எத்து வசனங்களை கொண்ட இந்த ஒரு திருப்பாடல் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பி உதவிக்காக ஜபிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது இந்த திருப்பாடலின் முதல் வரிகள் ஆண்டவரை ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் என்ற வரிகளின் மூலம் திருப்பாடல் ஆரம்பிக்கின்ற போது இந்த ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் என்கின்ற இந்த ஒரு பகுதியிலிருந்து நாம் திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி தன்னுடைய வேதனை நிறைந்த அந்த ஒரு தருணத்தில் ஆண்டவரை நோக்கி அழைப்பதாகவும் தன்னுடைய பாவத்திலிருந்து தன்னை மீத்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பாவ சுமையை தாங்க முடியாமல் ஆண்டவரிடம் முறையிடுவதாகவும் நாம் பார்க்கலாம் இந்த இரண்டு விதமான கண்ணோட்டத்தில் நாம் இந்த ஒரு திருப்பாடலை நம்மால் பார்க்க முடிகின்றது வேதனை நிறைந்த ஒரு துன்ப சூழ்நிலையில் இருக்கின்ற அந்த ஆசிரியர் ஆண்டவரை நோக்கி உதவிக்காக அழைக்கக்கூடிய ஒரு பாடலாகவும் பாவத்தின் சுமையினால் அவதிப்படக்கூடிய அந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவருடைய மன்னிப்பை பெறுவதற்காகவும் இந்த ஒரு திருப்பாடலை பயன்படுத்தி இருக்கலாம் என்று நாம் விவிலிய அறிஞர்கள் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம் இந்த திருப்பாடலை நாம் மூன்று கட்டங்களாய் பிரிந்து பார்க்கின்ற போது முதல் இரண்டு வரிகள் ஆண்டவருடைய அந்த ஒரு உதவிக்காக வேண்டக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது ஆண்டவர் தன்னுடைய இடுக்கண்ணான இந்த ஒரு வேளையில் தனக்கு உதவி செய்திட வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் வேண்டுவதாகவும் அடுத்ததாக வரக்கூடிய மூன்று நாலு ஆகிய இறை வசனங்களில் ஆண்டவருடைய அந்த ஒரு பாவ மன்னிப்புக்காக ஜபிக்கக்கூடிய ஒரு வசனங்களாகவும் இது இருக்கின்றது புனிதார் என்னை மிக அழகாக சொல்லுவார் நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டுமென்றால் ஆண்டவுடைய இரக்கம்தான் நம்மை கழுவி நம்மை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அப்படி ஆண்டவுடைய இரக்கம் நம் மீது பொழியப்படுகின்ற போதுதான் நம்முடைய அந்த பாவத்திலிருந்து நம்மால் வெளிவர முடியும் எனவே இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் சொல்வது போல ஆண்டவரே பாவத்தில் இருந்து என்னை கழுவி உம்முடைய இரக்கத்தின் மூலமாக என்னை தூய்மைப்படுத்தும் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகிறது மீண்டுமாக இருக்கக்கூடிய ஐந்து முதல் எட்டு வரை இருக்கக்கூடிய வசனங்களில் நாம் ஆண்டவரை அவருடைய இரக்கத்திற்காக நாம் ஜெபித்து காத்து கொண்டு இருக்கின்ற போது ஆண்டவர் நமக்கு நிச்சயம் துணைபுரிவார் ஆண்டவரை நம்பி அவருக்காக காத்திருக்கின்ற போது அவர் நமக்கு நிச்சயம் பதிலளிப்பார் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு ஒரு முன் உதாரணத்தை வைக்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர் இதற்கு ஒரு முன்னுதாரணமாக விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரைப் போல என்னுடைய நெஞ்சமும் ஆண்டவருக்காய் காத்திருக்கின்றது என்ற வரிகளின் மூலமாக நாம் எப்படி ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்க வேண்டும் அவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்கின்ற போது அவர் மீது நம்பிக்கை வைத்து அவருக்காக நாம் காத்திருக்கின்ற போது அவர் நமக்கு நேரியவற்றை செய்வார் நமக்கு துணை புரிவார் நமக்கு தேவையான ஆற்றல்களையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுப்பார் என்பதனை இன்றைய திருப்பாடல் மூலமாக நம்மால் கற்றுக்கொள்ள முடிகின்றது எனவே இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லித்தருவது இதுதான் ஆண்டவரை நோக்கி நாம் குரல் எழுப்புகின்ற போது அவருடைய உதவிக்காக நாம் வேண்டுகின்ற போது அவருடைய பாவ மன்னிப்புக்காக அவருடைய இரக்கத்திற்காக நாம் கெஞ்சி கேட்கின்ற போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு பதிலளிப்பார் என்று எனவே அவரை நம்பி அவருக்காக நாம் எப்பொழுதும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய வாரும் என்று அழைக்கின்ற போது ஆண்டவர் நமக்கு உதவி புரிய நமக்கு இரக்கம் காட்ட எப்பொழுதும் முன் வருவார் எனவே இந்த ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவருக்காக காத்திருக்கக்கூடிய மக்களாய் தொடர்ந்து நாம் ஜெபிப்போம் அன்பின் ஆண்டவரை இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து நீர் எங்களுக்கு உதவி செய்ய வருவீர் எங்களுக்கு இரக்கம் காட்ட வருவீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் உம்முடைய பாதத்தில் எங்களையே ஒப்புக்கொடுக்கின்றோம் நீரே ஆசீர் புரியும் நாங்கள் செய்ய இருக்கின்ற யாவற்றிலும் எங்களுடைய துன்ப துயரங்களிலும் நீரே எங்களுக்கு உதவியாக இருந்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து நீரே எங்களை உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக மாற்ற வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமீன்